TRB யை பொறுத்த வரைக்கும் தமிழ் Compulsory அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் TRB யில் எந்த எக்ஸாம் எழுதுறதா இருந்தாலும் சரி, தமிழ் Compulsory கட்டாயம் எழுதியே தீரணும். நீங்கள் அது சிலபஸில் கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழில் தேர்ச்சி பெற்றா போதும். பத்தாம் வகுப்பு புத்தகத்தை நாம ஃபுல்லாக தரவு பண்ணிட்டோம்னா தேர்ச்சி பெறத்துக்கு ரெடி ஆயிடுறோம். நான் கடந்த வீடியோவில் சொன்ன மாதிரி தமிழில் நீங்கள் தேர்ச்சி பெற்றுட்டாவே பாதி கிணறு தாண்டின மாதிரி. ஸோ மீதி பாதி கிணறு தான் நம்மளுடைய மெயின் சப்ஜெக்ட். அதனால் தமிழ் ஃபுல் தரவு பண்ணிவிடுங்க. பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார், அது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், முதல் வீடியோ. இரண்டாவது வீடியோ அந்த அன்னை மொழியினுடைய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் ஒரு நாற்பது கொஸ்டின் நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துடுங்க. அப்பப்போ போடுற வீடியோவை அப்பப்போ பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்டன் இல்லாமல் இருக்கும். நான் கடைசியாக பார்த்துக்கிறேன், இன்னும் TRB கால்ஃபரே பண்ணல, TRB வர அன்னைக்கு பேச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட எல்லாரும் முந்திட்டு போயிடுவாங்க. நீங்கள் பின்தங்கி தான் இருக்கணும். அதனால் அப்பப்போ அந்த அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்படியே கிராஜுவலாக பார்த்துட்டே வாங்க. அப்படியே மெயின் சப்ஜெக்டையும் படிச்சுட்டே வாங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் ஜிகேவும் எஜுகேஷன் சைக்காலஜியும் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், அப்பப்போ போடுற வீடியோவை அப்பப்போ பார்த்துடுங்க. ப்ளஸ் டூ எக்ஸாம் பையன்கிட்ட போயிட்டு படுறா அப்படின்னு சொன்னால் மார்ச் மாதம் தான் சார் எக்ஸாமு, அப்போ படிச்சுக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க சார் அப்படின்னு சொன்னால் அவன் ஃபஸ்ட் மார்க் எடுக்க முடியுங்களா? நினச்சி பாருங்கள், முடியாது இல்லைங்களா? அப்போது ஜூன் மாதம் ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது இருந்து June, July, August, September, October, November, December, ஜனவரி, பிப்ரவரி அது வரைக்கும் படித்தா மட்டும்தான் மார்ச் மாதத்தில் எக்ஸாம் எழுத முடியும் அவனால். அப்போ தான் ஃபஸ்ட் மார்க் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் திடீர்னு மார்ச் மாதம் படித்து நான் ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறேன், தேர்ச்சி பெறேன் அப்படின்னா அது இயலாத காரியம், சரிங்களா? அப்போது ஜூன் மாதம் இருந்து படிச்சுட்டே போயிட்டு மிட் டேர்ம் டெஸ்ட் எழுதணும், quarterly exam, half yearly exam, நடுவில் ஸ்கூல் அந்தந்த கிளாஸ் டீச்சர்ஸ் வைக்கிற அந்த எக்ஸாம் எல்லாத்தையுமே எழுதினா மட்டும்தான் முல்லாண்டு தேர்வில் தேர்ச்சி பெறதும் அதிகபட்ச மதிப்பெண் எடுக்கிறதும் முடியும். அதே மாதிரி TRB கால்ஃபர் பண்ண பின்னாடி நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னா உங்களோட எல்லாரும் படித்து முன்னேறி போயிட்டே இருந்துருவாங்க. நீங்கள் TRB கால்ஃபர் பண்ண பின்னாடி படிக்க ஆரம்பித்து அதுக்குள்ள எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதி அது என்னன்றது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. தியரியாக நீங்கள் படிச்சுட்டு அப்புறம் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்த்தா மட்டும்தான் உங்களால் மதிப்பெண் எடுக்க முடியும். நீங்கள் எடுத்த உடனே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஞாபகத்துக்கே வராது எக்ஸாமில். அதனால் தியரியாக ஃபுல்லாக படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணிவிடுங்க, அல்லது புரிஞ்சுட்டு படிங்க. ஏதோ ஒரு மெத்தேடு உங்களுக்கு பிடிச்ச மெத்தேடில் நீங்கள் செஞ்சுட்டு அப்புறமா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பாருங்கள். அதுதான் சரியான நடைமுறை. எடுத்தோடனே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் ஞாபகத்துக்கு வராது. அதனால தான் நம்ம தியரியாக போடுறோம், அடுத்தது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் போடுறோம். இன்றைக்கி நம்ம இயல் ஒன்றில் உரைநடை உலகம் தமிழ் சொல் வளம் தேவநேய பாவாணர், அந்த உரைநடை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நுழையும் முன் அப்படின்னு சொல்லியிருக்கும் புக்கில், நாடும் மொழியும் நமதிரு கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை சொன்னது யார் அப்படின்னா மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் சொன்னது யாருன்னா மகாகவி பாரதியார், சரிங்களா? இந்த லைனை கொடுத்துட்டு யார் சொன்னாங்கன்னு சொல்லி கேட்பாங்க, மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள். இந்த கால வெள்ளத்துல நிறைய மொழிகள் பார்த்தீங்கன்னா காணாம போயிடுச்சு. அந்த கால வெள்ளத்திலையும் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டது இந்த நம்ம தாய்மொழியாம் தமிழ் மொழி. தாய்மொழி தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா இல்லாத வளமே கிடையாது அப்படின்ற பல்வேறு வியக்கத்தகு சிறப்பியல்புகளை கொண்டுள்ளது நம்மளுடைய செம்மொழி தமிழ் மொழி. அது சம்பந்தமாக தான் இந்த உரைநடையில நமக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ் சொல் வளம் தேவநேய பாவாணர் அவர்கள் எழுதிய இந்த உரைநடை கொடுத்துருக்காங்க. எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா தேவநேய பாவாணர் அந்த பேர் உங்களுக்கு மனப்பாடம் ஆகும், அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். முதல்ல தேவநேய பாவாணர் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் இந்த பாடத்துக்குள்ளே நம்ம போகலாம். இந்த இயல் ஒன்றே பார்த்தீங்கன்னா அது ஒரு பத்து பாஞ்சு வீடியோவாக போகும். ஏற்கனவே நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம் கவிதைக்கு. இப்போது உரைநடை உலகம் இது ஒரு மூன்று நான்கு வீடியோவாக போகும். ஏன்னா வந்து பெரிய பாடம், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போட்டால் வீடியோ யாரும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, உங்களுக்கே போர் அடிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம், ஒன்றும் அவசரம்லாம் கிடையாது. தமிழ் தேர்ச்சி பெற்றால் போதும், அதனால் நம்ம மெதுவாக செய்யலாம். பாருங்கள், தேவநேய பாவாணரை பற்றி பார்க்கலாம். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். தேவநேய பாவாணர் என்னன்னு அழைக்கப்படுகிறார்? மொழி ஞாயிறு. மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுகிறார். இவர் வந்து சொல் ஆய்வு கட்டுரைகள் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலில் இருக்கக்கூடிய தமிழ் சொல் வளம் அப்படின்ற கட்டுரையினுடைய சுருக்கம் தான் நமக்கு பாடமாக கொடுத்துருக்குறாங்க. இங்க என்ன நூல் எழுதியிருக்கிறாரு? சொல்லாய்வு கட்டுரைகள் அப்படின்ற நூல். தேவநேய பாவாணர் சொல்லாய்வு கட்டுரைகள் அப்படின்ற நூல். அதில் தமிழ் சொல் வளம் அப்படின்ற ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. அதனுடைய சுருக்கம் தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நோட்டு எடுத்துக்கோங்க. நோட்டில் நான் சொல்கிறது எல்லாமே ஹின்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. நோட்டில் ஹின்ஸ் மாதிரி எழுதி வச்சுட்டு அடுத்த வீடியோவில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் போட போகிறோம். இந்த ஹின்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு முறை படிச்சுட்டு அப்புறம் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் அட்டன் பண்ணுங்கள். அதுதான் சரியான நடைமுறை. பல முறை சொல்லியாச்சு. சொல்கிறத ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் தமிழில் பாஸ் பண்ண முடியும். இல்லைன்னா மெயின் சப்ஜெக்டில் பாஸ் ஆகிடுவீங்க, தமிழ் சப்ஜெக்டில் எப்படின்றது அது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அதனால் நோட்டில் ஹின்ஸு எழுதிக்கிட்டே வாங்க. தேவநேய பாவாணர் பார்த்தீங்கன்னா பல்வேறு இலக்கண கட்டுரைகள், மொழி ஆராய்ச்சி கட்டுரைகள் நிறைய எழுதியிருக்கிறாரு. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தமிழ் சொல் ஆராய்ச்சியில உச்சம் தொட்டவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதனுடைய தலைவராகவும் இருந்தார் தேவநேய பாவாணர். இவ்வளவுதாங்க இவரை பற்றி நம்ம புக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நாலஞ்சு தான் இருக்குது பாருங்க, சொல்கிறேன் பாருங்க. மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர். சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாரு? தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யாரு? தேவநேய பாவாணர். உலக தமிழ் கழகத்தை நிறுவியவர் யார்? அதன் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். இதுதான் நம்ம பார்த்தது. இந்த பாடம் எங் எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா சொல் ஆய்வு கட்டுரைகள் அப்படின்ற அந்த நூலில் இருந்து தமிழ் சொல் வளம் அப்படின்ற அந்த கட்டுரையிலிருந்து இப்போ நம்ம சொன்னது எல்லாமே தேவநாய பாவாணர் அப்படின்றதுனால நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். கேள்வி கேட்கும்போது நம்ம ஏற்கனவே மொதல் ப கவிதை படிச்சிருக்கிறோம், பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஸோ ஒரு கொஸ்டின் கேட்கும்போது இப்போ என்ன கன்ஃபியூஸ் ஆகும் நெக்ஸ்ட்டு, பாவலேறு பெருஞ்சித்திரனாரா சச்சிதானந்தம், அவரை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு கா சச்சிதானந்தம். அதையும் பார்த்துருக்குறோம். ஸோ சச்சிதானந்தம், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ரெண்டு பேரை பார்த்துருக்குறோம். இப்போ மூணாவதா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ கன்ஃபியூஸ் ஆகும் நமக்கு. அப்போது புரிஞ்சுக்கிட்டு லிங்க் பண்ணி படிங்க, அப்போ தான் புரியும். ஸோ பாடம் பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் வளம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அப்போது அந்த சொல் வளம்ன்றது இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் ஒரு பொது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் தமிழ் மட்டும் அதில் வந்து தலை சிறந்ததாக சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்றத தேவநாய பாவாணர் சொல்லியிருக்கிறாரு. தமிழ் அல்லாத திராவிட மொழிகளினுடைய அகராதிகளை ஆராயும் போது, தமிழ் அல்லாத மற்ற திராவிட மொழிகளினுடைய அகராதிகளை ஆராயும் போது, அதாவது கன்னடா, தெலுங்கு, துளு, உருது, இதெல்லாம் வந்து தமிழ் அல்லாத மற்ற திராவிட மொழிகள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் பல சொல் வரிசைகள் இல்லவே இல்லை, பற்றாக்குறை. ஒரே ஒரு பொருள் ஆனால் பல சொல் இருக்குது, அது தமிழில் மட்டும்தான் இருக்குது, வேற மொழிகளில் இல்லவே இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழுக்கே உரிய சிறப்பு. இது இல்லாமல் தெலுங்கு, கன்னடா இந்த மாதிரி மற்ற திராவிட மொழிகளுக்கு உரிய சொல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் தமிழில் இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா கால்டுவெல். இது முக்கியம். இது சொன்னது யாருன்னா கால்டுவெல்லு. ஸோ தமிழ் அல்லாத திராவிட மொழிகளினுடைய அகராதிகளை ஆராயும் போது தமிழில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருள் பல சொல் வந்து மற்ற திராவிட மொழிகளில் இல்லை. தமிழ், தெலுங்கு போன்ற மற்ற திராவிட மொழிகளுக்குரியதாக கருதப்படக்கூடிய சில சொற்களும் தமிழில் இருக்குது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கால்டுவெல். நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கால்டுவெல்லு. இந்த கால்டுவெல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் அல்லது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நூலில் இதை சொல்லியிருக்கிறாரு. ஸோ திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா கால்டுவெல். மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழியே இல்லை, நோட்டு போட்டு எழுதிட்டே வாங்க, நிறைய சொல்லிட்டே இருக்கிறோம் இப்போ நம்ம. பாவலர் பெருஞ்சித்திரனார், கா சச்சிதானந்தன், இப்போ மொழி ஞாயிறு பாவாணர், இப்போ கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம சொல்லிட்டே வரோம், பார்த்துக்கோங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அல்லது திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். கால்டுவெல் கால்டுவெல். ஸோ இந்த தமிழ் சொல் வளம் வந்து பல துறைகளில் பல இடங்களில் நம்ம பார்க்கலாம். இந்த பாடத்தில் மெயினாக தாவரங்கள், அந்த பயிர் வகைகள், அதில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு சொற்களை மட்டும் எடுத்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க பாடமாக. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாவரத்தினுடைய அடி வகை. இதை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் இந்த லெசனை கண்டினியூ பண்ணிக்கலாம். தாவரத்தினுடைய அடி வகை, அதை குறிக்கிறதுக்கு பல சொற்கள் இருக்குது தமிழில், ஒவ்வொன்றா பார்க்கலாம். தாள், தாவரத்தினுடைய அடிப்பகுதி பார்த்தீங்கன்னா இந்த நெல், கேழ்வரகு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதனுடைய அடிப்பகுதி வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா தாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நெல், கேழ்வரகு இதனுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம், தாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நோட்டில் எழுதிட்டு வாங்க. நெல், கேழ்வரகு இதனுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம், தாள். நெல் தாள், கேழ்வரகு தாள், மனப்பாடம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த கீரை இருக்கு இல்லைங்களா, கீரை, வாழைத்தண்டு, அதெல்லாம் தண்டுன்னு சொல்கிறோம்.
சேர்த்து படிச்சோம், கீரை வாழை தண்டு, கீரை வாழை தண்டு. ஸோ கீரைக்கும் தண்டு, வாழைக்கும் தண்டு. ஸோ கீரை வாழை தண்டு, கீரை தண்டு, தண்டு கீரை, உங்களுக்கு ஞாபகம் வரும். தண்டு கீரை, அது ஒரு கீரையே இருக்குது. வாழைத்தண்டு. ஸோ கீரையும் வாழையும் அதனுடைய அடிப்பகுதி என்ன சொல்கிறோம் அப்படின்னா தண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மிளகாய் செடி இருக்கு இல்லைங்களா, மிளகாய், அதனோட அந்த மிளகாய் செடி அதனுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம்னா கோலுன்னு சொல்கிறோம். மிளகாய் நெட்டி மிளகாய், நெட்டி அதுவும் அதனுடைய அடிப்பகுதியை கோல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மிளகாய் நெட்டி கோல், மிளகாய் நெட்டி கோல் அப்படின்னு மனப்பாடம் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். மிளகாய் செடி கோல், நெட்டி கோல். ஸோ மிளகாய் செடிக்கும் நெட்டிக்கும் அதனுடைய அடிப்பகுதியை என்னன்னு சொல்கிறோம்னா கோல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த புதர் இருக்குங்களா, புதர் செடி புதராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதனுடைய அடிப்பகுதி என்ன சொல்கிறோம் அப்படின்னா தூறு, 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 புதரு தூறு, புதரு தூறு. குத்துச்செடி, புதரு குத்துச்செடி தூறு. குத்துச்செடியினுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம், தூறு தான். புதருனுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம், தூறு தான். ஸோ புதரு குத்துச்செடி இதனுடைய அடிப்பகுதி தூறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கம்பு, சோளம், சோளத்தட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஞாபகம் இருக்குங்களா? சோளத்தட்டு, சோளத்தட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ கம்புக்கும் அதே தான், கம்பு தட்டு அல்லது கம்பு தட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சோளம், கம்புக்கு இது எல்லாத்துக்கும் அதனுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம், தட்டு தட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கம்பு தட்டை, சோளத்தட்டை. ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் காதில் கேட்டாவே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடணுன்றதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். காதில் கேட்டுருங்க, மூளையில் போய் பதிஞ்சிரும். கரும்பினுடைய அடிப்பகுதி இருக்குல்ல, கரும்பு, கரும்பினுடைய அடிப்பகுதி, கரும்பினுடைய அடிப்பகுதி தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் கரும்பின் கரும்பினுடைய அடிப்பகுதி. அதை வந்து களி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். களி, சிறப்பு லீ, சிறப்பு லகரம் லீ இருக்கு இல்லைங்களா, அது களி. ஸோ கரும்பினுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம், களி. ஸோ இங்கே டிஸ்பிளே ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாம் எந்த லீ அப்படின்றது நீங்கள் பார்த்துக்கலாம். கரும்பினுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம், களி, கரும்பு களி, அது ஞாபகம் வச்சுக்கோங்க, அதனுடைய அடிப்பகுதி. மூங்கில் இருக்கு இல்லைங்களா, மூங்கிலினுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம், களை, களை, அதுவும் சிறப்பு லகரம் தான். மூங்கிலினுடைய களை, அந்த க களை களை பிடுங்கிறதுன்னு சொல்கிறாங்களே, அதை ஞாபகம் வச்சுக்காதீங்க, அது கிடையாது. இந்த களை, மூங்கிலினுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம், களை, களை, மூங்கிலினுடைய அடிப்பகுதி களை. இந்த வேப்ப மரம், புளிய மரம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அதனுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம், நிஜமாலுமே அடி தான் அதுக்கு பேர். வேப்ப மரத்துக்கு அடியில் போய் உக்காருங்க, புளிய மரத்து அடியில் போய் உக்காராதீங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா நம்ம. ஸோ அது வந்து அதனுடைய உண்மையான அதனுடைய அடிப்பகுதிக்கு அடியே பேர். புளிய மரம் வேப்ப மரத்தினுடைய அடிப்பகுதிக்கு பேர் அடியே. பாருங்க, தாவரத்தினுடைய அடிப்பகுதியை தேவநேய பாவாணர் வந்து மொத்தம் எட்டு அடிப்பகுதி சொல்லியிருக்கிறார். நெல்லுக்கும் கேழ்வரகுக்கும் கூட சொல்லிட்டே வாங்க, கூட என் கூட சொல்லிக்கிட்டே வாங்க லைனா, சரிங்களா? நான் சொல்ல சொல்ல நீங்கள் அதுக்கு ஆன்சர் அப்படியே சொல்லிட்டே வாங்க. நெல்லுக்கும் கேழ்வரகுக்கும் அடிப்பகுதி தாள், வாழைக்கும் கீரைக்கும் அடிப்பகுதி தண்டு, கரெக்டு, சரிங்களா? மிளகாய் செடிக்கும் நெட்டிக்கும் கோலு, மிளகாய் செடிக்கும் நெட்டிக்கும் அடிப்பகுதி கோலு. புதரு, புதர் மண்டி கிடக்குதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, புதரு, குத்து செடி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதனுடைய அடிப்பகுதி தூறு, தூறு, தூறு. வெரி குட், தூறு. அப்படியே சொல்லிட்டே வாங்க, கூட சொல்லிட்டே வாங்க. கம்புக்கும் சோளத்துக்கும் அதனுடைய அடிப்பகுதி சோள தட்டு, சோள தட்டு, தட்டை, கம்பு தட்டை, சோள தட்டை, கம்பு தட்டை அல்லது தட்டு. கரும்புனுடைய அடிப்பகுதி களி, கரும்புனுடைய அடிப்பகுதி கரும்பு களி அப்படின்னு சொன்னோம், ஞாபகம் இருக்குங்களா? கரும்பு களி, கரும்புனுடைய அடிப்பகுதி களி. மூங்கிலினுடைய அடிப்பகுதி, மூங்கில்னாவே யானை மூங்கில் சாப்பிடுது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. களை, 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 சிறப்பு லகரம் களை. புளிய மரம், வேப்ப மரம் அதனுடைய அடிப்பகுதி உண்மையிலேயே அடியே. ஸோ இதோடு நம்ம முடிச்சுக்கலாம். இன்னும் நிறைய இருக்குது இந்த பாடத்தில், நாம் பார்க்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இந்த வீடியோவை மனப்பாடம் ஆகிட்டு இருந்தால் விட்டுருங்க, மனப்பாடம் ஆகலனா இன்னொரு முறை இந்த வீடியோவை பார்த்துடுங்க. முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் இப்போ நம்ம பார்த்த வரையும் இருக்கக்கூடிய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த லெசன் மீதி வீடியோவை அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.